கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது,
பழைய ஏற்பாடு காலத்துல நிறைய பலிகள் செலுத்துவாங்க இஸ்ரவேல் மக்கள். அஞ்சு விதமான பலிகளை செலுத்துவாங்க. குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, சமாதான பலி, இந்த மாதிரி நிறைய பலிகள் செலுத்தப்படும். இந்த பாவ நிவாரண பலியை பாத்தீங்க அப்படின்னா, பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டிய பிரதான ஆசாரியர்கள் இடத்துல மக்கள் கொண்டு போவாங்க. அந்த ஆட்டுக்குட்டி வந்து எப்படி இருக்கணுமா? பழுதில்லாமல் இருக்கணுமா. அதை கொண்டு போகிற நபர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? பாவம் செய்தவராக. ஆதாம் செய்த பாவத்தின் மூலமாக ஆவியில் பாவத்தின் இயல்பை பெற்றுக்கொண்டு மரித்த நிலைமையில், பாவ இயல்பில் பாவத்துடன் செல்லுகின்ற ஒரு மனிதர் கொண்டு போற அந்த பலி எப்படி இருக்கணுமா? பழுதில்லாத ஆட்டுக்குட்டியாக அது இருக்கணுமா. பழுது இருக்க கூடாதா, அதுல குறை இருக்க கூடாதா. அந்த ஆட்டுக்குட்டி ஏன் பழுதில்லாமல் இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? அது கிறிஸ்துவின் நிழலாக அது இருக்கிறது. அந்த ஆட்டுக்குட்டி கிறிஸ்துவை நிழலாக அங்கு பிரதிபலிக்கிறது. அதே போலதான் பழுதில்லாத ஆட்டுக்குட்டியாக அவர் மனிதனாக இறங்கி வந்தார். அதுதான் யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனே சொல்லுவார். என்ன சொல்லுவார் தெரியுமா? இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கின்ற தேவ ஆட்டுக்குட்டி. அதுதான் பவுல் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் பார்க்கலாம். ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு இருபத்தி ஒன்று. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும் படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவம் ஆக்கினார். எதுக்காக இயேசு கிறிஸ்து பாவமாக்கப்பட்டாரா? அவர் செஞ்ச பாவத்துக்காக இல்ல. அவர் பாவம் அறியாதவர், அவர் பழுதற்ற ஆட்டுக்குட்டி. எதுக்காக அந்த பழுதற்ற ஆட்டுக்குட்டி பாவமாக்கப்பட்டார்? நீங்களும் நானும் தேவனுடைய நீதியை பெற்றுக்கொள்ளும் படிக்கு, நீங்களும் நானும் அவருடைய இயல்பை பெற்றுக்கொள்ளும் படிக்கு அவர் அங்கு பாவமாக்கப்பட்டார். ஹல்லேலூயா, praise the Lord. அங்க அந்த ஆட்டுக்குட்டிய அந்த பாவம் செய்த மனிதன் கண்டிப்பாக எல்லோரும் அங்கு பலி கொடுக்கணும். ஏன்னா தேவனுடைய பார்வையில் எல்லோரும் பாவிகள் தான். ஆதாம் மூலமாக வெளிவந்த ஒவ்வொரு மனிதர்களும் பாவத்தின் இயல்பை பெற்றுக்கொண்டுதான் இந்த உலகத்திற்குள் நாம் வந்திருக்கிறோம். அப்போ அங்க அந்த பலி கொடுக்கும் போது அங்க எப்படி பலி கொடுப்பாங்களா அப்படின்னா, அந்த நபர், பலி கொடுக்கின்ற நபர் தன்னுடைய கையை அந்த ஆட்டுக்குட்டியோட தலை மேல வைக்கணுமா.
அத வைக்கிறதற்கு என்ன அர்த்தம்னா, அந்த மனிதருடைய பாவங்கள் அந்த ஆட்டுக்குட்டிக்குள் செல்லுகிறது. அப்படி கை வைக்கும் போது அந்த பாவம் என்ன செய்தா, அந்த ஆட்டுக்குட்டி மேல் சுமத்தப்படுகிறது. பிரதான ஆசாரியர் அந்த ஆட்டுக்குட்டிய பலிய கொடுத்த உடனே அந்த பலியை கொண்டு வந்த நபர் பாவம் மன்னிக்கப்பட்டவராக அங்கு திரும்பி செல்லுகிறார். இதேதான் இப்ப புதிய உடன்படிக்கையின் கீழ் அந்த பாவம் இல்லாத ஆட்டுக்குட்டியான நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய எல்லா பாவங்களையும் சுமத்தப்பட்டவராக அங்கு சிலுவையில் தொங்கினார். ரெண்டத்தனையான விலையை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா, செய்திருக்கிறாரா. எதுக்காக அவர் இறங்கி வந்தாராம் தெரியுமா? ரோமர் எட்டு மூன்று. அதெப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாய் இருந்த நியாய பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும் படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். அங்க என்ன நடந்திருக்கு பாருங்க. நியாய பிரமாணம் நல்லதுதான், அது பரிசுத்தம் உள்ளதுதான், அது தேவனுடைய கட்டளை, அவருடைய ஸ்டாண்டர்ட், அது அது பரிசுத்தமும் நீதியும் உள்ளது. வசனம் அதுல அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த நியாய பிரமாணம் நல்லதுதான், பரிசுத்தம் உள்ளதுதான், அதை செய்ய செய்கின்ற மனிதன் பலவீனமானவன். அவனால் இந்த நியாய பிரமாணத்தை செய்யக்கூடிய பலம் மனிதனுக்கு இல்லை. அதுதான் இந்த வசனம் சொல்லுது. அதெப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாய பிரமாணம் செய்யக்கூடாததை, இந்த நியாய பிரமாணத்துக்கு மனிதனை ரட்சிக்கக்கூடிய சக்தி கிடையாது. அது எதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? நாம் பாவி என்பதை உணர்த்துவதற்காக, நமக்கு ஒரு மீட்பர் தேவை என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக அது கொடுக்கப்பட்டது. கிறிஸ்துவிடம் நம்மை வழி நடத்தி செல்லக்கூடிய ஆசிரியராக, உபாத்தியாக நியாய பிரமாணம் செயல்பட்டது. இந்த நியாய பிரமாணத்தினால் நம்மை மீட்க முடியாது. இதோட உள் அர்த்தம் என்னன்னா, இந்த நியாய பிரமாணத்தை ஒருத்தங்க கடைபிடிக்கிறதுனால ரட்சிப்பை என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா ஒருவராலும் அதை முழுமையாக கடைபிடிக்க முடியாது. இதுதான் சத்தியம். அததான் இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாய பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும் படிக்கு, நம்மால செய்ய முடியாது என்பதற்காக தான் அவரே அங்கு அதை செய்து முடித்திருக்கிறார். தேவனே செய்யும் படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும். நம்ம பார்த்தோம் இல்லையா, பழைய ஏற்பாடு காலத்துல அந்த பாவங்கள் எல்லாம் ஒரு பழுதற்ற ஆட்டுக்குட்டியின் மேல் சுமத்தப்பட்டது.
அங்கு அந்த இரத்தமானது அந்த பாவத்தை மூடியது. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இந்த பாவத்திற்கான பலியாக அவர் அங்கு இறங்கி வருகிறார். கிறிஸ்து நாம் செய்ய முடியாத நியாய பிரமாணத்தை நமக்காக அங்கு செய்து முடித்தவராக அவர் அங்கு நின்று கொண்டிருந்தார். அதுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும். நம்ம பாவத்தை போக்குற பலியே அவர்தான். அவர் இல்லாமல் நமக்கு பாவம் என்ன செய்யாது, போகாது. சாத்தான் சொல்லுகின்ற வஞ்சகத்திலே பெரிய வஞ்சகம் என்ன தெரியுமா? நீ உன்னோட செயல்களெல்லாம் சரி செஞ்சுட்டு உன்னோட பாவத்தெல்லாம் நீ சரி செஞ்சாதான் நீ கிறிஸ்து கிட்ட போக முடியும், தேவன் கிட்ட போக முடியும்னு சொல்லி அவன் மக்களை வஞ்சகத்தினால் அவன் நிரப்பி வைத்திருக்கிறான். அப்படி இல்ல, பாவத்தை போக்கும் பலியே ஏசு கிறிஸ்து தான். பாவத்துக்கான நான் வெளியில வருகிறதற்கான மருந்தே ஏசு கிறிஸ்து தான். நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலே அதற்கு விடுதலை ஏசு கிறிஸ்து தான். நமக்கு சுகம் கொடுப்பவரே அவர்தான். அவர்கிட்ட போகாமல் நாம் அந்த விடுதலையை பார்க்க முடியாது. எந்த விடுதலை நமக்கு தேவை என்றாலும் அது அவரிடத்தில் இருக்கிறது. நான் பாவத்திலிருந்து வெளியில வரணும் என்றாலும் நான் அவரிடத்திற்குள் செல்லும் போதுதான் அந்த பாவத்திலிருந்தே நாம் வெளியே வர முடியும். இந்த செயல்களெல்லாம் நான் சரி செஞ்சுட்டு தான் நான் அவர்கிட்ட போகணும்னா ஒருவராலும் ஒரு காலும் அதை சரி செய்ய முடியாது. ஏன்னா அதை சரி செய்யக்கூடிய இயல்பு மனிதர்களுக்கு கிடையாது. அதுதான் இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும் படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். நம்ம பெற வேண்டிய தண்டனையை, அந்த பாவத்துக்கான தண்டனையை, அந்த விளைவுகளை, ஆக்கினைகளை அங்கு கிறிஸ்துவின் மேல் சுமத்தப்பட்டது. அங்கு கிறிஸ்துவின் மேல் அது சுமத்தப்பட்டதினால் நீங்களும் நானும் அந்த விடுதலையை பெற்றிருக்கிறோம். நீங்க அந்த குற்ற மனப்பான்மையை சுமக்க வேண்டிய அவசியம் இல்ல. அந்த பாவ உணர்வை உங்க சிந்தனைகள்லையும் உங்க சரீரத்திலையும் அந்த விளைவுகளை சுமக்க வேண்டிய அவசியம் இல்ல. அப்படி நாம் சுமந்து கொண்டிருந்தோம்னு சொன்னா நமக்காக அங்கு கிறிஸ்து சுமந்தது நாம் தெரியாததினால் நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். அங்கு அவர் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டார். அங்கு அது நடந்து முடிந்து விட்டது.
அங்கு அவர் எனக்காக எல்லாவற்றையும் அங்கு செய்து முடித்திருக்கிறார். அவருடைய ரத்தம் அதை அங்கு செய்து முடித்திருக்கிறது. அந்த குற்ற உணர்வை நாம் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க சொல்லலாம், அந்த குற்ற உணர்வு, நான் பாவம் செய்கிறேனே, அந்த குற்ற உணர்வு என்னை மேற்கொள்ளுகிறதே, எனக்கு தகுதி இல்லை என்ற தாழ்வு மனப்பான்மை எனக்கு இருக்கிறதே, அவர் அருகில் நான் போய் நிற்பதற்கு அந்த தகுதியை இழந்து விட்டேனே. இந்த உணர்வு தான் தேவனிடத்திலிருந்து அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. நான் என்னுடைய செயல்களினால் அந்த கிருபையை நான் பெற்றுக்கொள்ளுவது இல்லை. கிறிஸ்து செய்து முடித்த செயல்களின் அடிப்படையில், அவர் எனக்கு செலுத்திய அந்த விலைக்கிரயத்தின் அடிப்படையில், அவர் செய்து முடித்த செயல்களின் அடிப்படையில், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதன் அடிப்படையில், தேவ நீதி கிறிஸ்துவின் மூலமாக எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதன் அடிப்படையில் அந்த கிருபையை நான் பெற்றுக் கொண்டிருக்கிறேன். அதன் அடிப்படையில தான் நீங்க கிருபையை பெற்றிருக்கிறீங்க. இதை தடுக்கும் விதமாக தான் அந்த குற்ற மனப்பான்மை உங்களுக்கு வருது. இதை பெற்றுக்கொள்றதுக்கு உனக்கு தகுதி இல்ல, நீ இன்னும் இந்த பாவத்தில் நின்று கொண்டிருக்கிறாய், நீ அன்னைக்கு அந்த பாவம் செஞ்ச, இன்னைக்கு நீ இந்த பாவத்தை செஞ்சுகிட்டு இருக்கிற, இதை ஒன்னால பெற முடியாது. இல்லை இல்ல. அப்போ இந்த குற்ற உணர்விலிருந்து, இந்த குற்ற மனப்பான்மையிலிருந்து, இந்த பாவத்திலிருந்து நாம் எப்படி வெளியில வருவது? பாவத்தை இயேசு கிறிஸ்து சுமந்து முடித்ததினால், அதுக்கு ஒரு விலைக்கிரயம் செலுத்தப்பட்டதினால் பாவமே இல்லை என்று அர்த்தம் இல்லை. உலகத்தில் பாவம் இருக்கதான் செய்து, சிலுவையில் அதை மேற்கொள்ளுகின்ற ஒரு வாழ்வை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பாவத்துக்கு நாம் இடம் கொடுக்கும் போது அந்த இடத்தில் நாம் சாத்தானுக்கு அனுமதி கொடுக்கிறோம். அதனாலதான் அந்த குற்ற மனப்பான்மையை அவன் கொண்டு வருகிறான். அப்போ அந்த குற்ற மனப்பான்மையிலிருந்தும் நாம் வெளியில வருகிறதற்கு அவருடைய வல்லமை உதவி எனக்கு தேவை. அந்த பாவத்திலிருந்து வெளி வருகிறதற்கும் எனக்கு அவருடைய உதவி தேவை. இதற்கு நாம் இந்த கிருபையின் பரிபூரணத்தை நாம் அறிந்து கொள்ளும் போது, சிலுவையில் அவர் என்ன செய்து முடித்திருக்கிறார், அவருடைய ரத்தம் என்ன செயலை செய்திருக்கிறது என்ற ரகசியத்தை, சத்தியத்தை நாம் அதிகமாக தியானிக்கும் போது, இந்த சத்தியத்தை நாம் கேட்கும் போது, தேவ நீதி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் பாவி அல்ல, அவருடைய பிள்ளையாக, அவருடைய மகனாக, அவருடைய மகளாக இயேசுவின் ரத்தத்தின் மூலம் நான் மாற்றப்பட்டிருக்கிறேன்.
அந்த தேவ நீதியின் அடிப்படையில் தேவனுடைய குடும்பத்தில் நான் ஒருவராக இருக்கிறேன். இந்த சத்தியத்தை நீங்க அதிகமாக தியானிக்க தியானிக்க, அதை கேட்க கேட்க அந்த குற்ற மனப்பான்மையிலிருந்து நீங்க வெளியில வர முடியும். அந்த பாவ செயல்கள்ல இருந்தும் உங்களால வெளியில வர முடியும். ஹல்லேலூயா, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.